இந்த வீடியோவில் S S D hard disk external casing தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறது நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All live all types of laptop, desktop, printer sales, service, accessories காஞ்சிபுரத்தில் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. காஞ்சிபுரத்தில் கேஷ் ஆன் டெலிவரியோட ஆன்சைட் சர்வீஸும் பண்ணிருக்கோம். வித்தின் ஒன் ஹவரில் பண்ணியிருக்கோம். அதர் டிஸ்ட்ரிக்டில் கொரியர் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இந்த எக்ஸ்டர்னல் casing எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு ஹார்ட் டிஸ்க் மேலே யூஸ் பண்ணுறீங்களா, சிஸ்டம் ஒரு ரெண்டு சிஸ்டமாக அது யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஃபோட்டோ ஸ்டூடியோ ரன் பண்ணுறீங்களா, இல்லை கம்ப்யூட்டர் சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களை இந்த எக்ஸ்டர்னல் casing தேவைப்படும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஸ்ரோ டிகே பிராண்ட், இந்த பிராண்டை எக்ஸ்டர்னல் casing தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஒரு எக்ஸ்டர்னல் கேசிங்கில் என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீடை பொறுத்து யூஎஸ்பி டூ பாயிண்ட் ஜீரோவா த்ரீ பாயிண்ட் ஜீரோவா அதை பொறுத்தும் நீங்கள் எக்ஸ்டர்னல் casing வாங்கலாம். எக்ஸ்டர்னல் கேசிங்கோட பாடி வந்து பிளாஸ்டிக்காக மெட்டலாக அதை பொறுத்தும் நீங்கள் எக்ஸ்டர்னல் casing வாங்கலாம். இது கூட பவுச்சு வருதா இல்லையா, அதேமாதிரி அது ஸ்க்ரூ டைப்பாக ஸ்க்ரூ இல்லாத டைப்பாக, இதெல்லாம் பொறுத்து ஒரு எக்ஸ்டர்னல் casing வந்து நீங்கள் பை பண்ணலாம். இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்டர்னல் casing வந்து ஸ்க்ரூ டைப்பு தான். அதோட ஸ்க்ரூஸும் ஸ்க்ரூ ட்ரைவரும் உள்ளே கொடுத்துட்றாங்க, யூஎஸ்பி போர்ட்டும் கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு three point zero external casing. ஒரு ரெண்டு ஹார்ட் டிஸ்க் மேலே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸ்டர்னல் casing உங்ககிட்ட இருக்கிறது அவசியம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பண்ணுறதுக்கும் இன்டர்னலாக கண்ட்ர கனெக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா எக்ஸ்டர்னலாக வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு ஒரு யூஎஸ்பி போர்ட் இருந்தால் போதும் கனெக்ட் பண்ணிடலாம். இன்டர்னல்னால் நம்ம கேபினெட்டை அந்த டோரை ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் SATA cable power cable connect பண்ணுறத விட அது எல்லோரும் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து யார் வேணாலும் ஈஸியாக கனெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவ் டேக்கோட எக்ஸ்டர்னல் casing தான், two point five hard disk casing. அதேமாதிரி கெப்பாசிட்டியை பொறுத்தும் நீங்கள் ஒரு எக்ஸ்டர்னல் கேசிங்கை சூஸ் பண்ணணும். ஒரு சில எக்ஸ்டர்னல் casing பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டிபி டூ டிபி வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணும். ஒரு சில இது சிக்ஸ் டிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த எக்ஸ்டர்னல் casing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் ஹார்ட் டிஸ்க். இது எஸ்எஸ்டியும் கனெக்ட் பண்ணலாம், ஹார்ட் டிஸ்க்கும் கனெக்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு டூ பாயிண்ட் ஜீரோ casing. இது ப்ளக் அண்ட் ப்ளே. கேசிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ளக் அண்ட் ப்ளே தான். இதுக்குன்னு நீங்கள் எதனா டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. நீங்கள் எந்த எக்ஸ்டர்னல் casing வாங்கினாலும் அது full and full plug and play தான். இது லைவ் டேக்கோட ஒரு எக்ஸ்டர்னல் கேசிங்கு. முன்னாடி யூஎஸ்பி போட்டு கொடுத்துட்றாங்க, எல்இடி இண்டிகேஷன் நம்மளுக்கு வந்துடுது. இது கூட என்னென்னலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்டர்னல் கேசிங்குமே அன்பாக்சிங் பண்ணி அதில் எது பெஸ்ட்டாக இருக்குது, அதில் எது நல்லா இல்லை, எது பெஸ்ட்டாக இருக்குது, என்ன ஸ்பெசிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த எக்ஸ்டர்னல் கேசிங்கை பொறுத்த வரைக்கும் கலருமே நல்லா இருக்குது, ஷைனிங்காக இருக்கிறதுனால.
மெட்டல் எதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னா, ஸோ மெட்டல் வந்து எதனா கீழே விழுந்தாலும் ஹார்ட் டிஸ்க்கு எதுவும் ஆகாது. பிளாஸ்டிக்னாலும் கே பிளாஸ்டிக்னால் கொஞ்சம் விரிசல் விடுறதுக்காக சான்ஸ் இருக்குது, மெட்டல்னால் கொஞ்சம் விரிசல் விடாது. இது கூட பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட்டு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இதுவும் ஸ்க்ரூ டைப் தான். ஸோ ஸ்க்ரூவும் ஸ்க்ரூ ட்ரைவரும் இதுவே கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பவுச் வந்துடுது நமக்கு. ஓகேங்களா? நம்ம பேக்கெட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லை ஏதோ ஒரு பேக்கில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்காக இதோட பவுச் வந்து எக்ஸ்ட்ரா இது கூடயே கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேன்ஸில் இருந்து two in one U S B two point zero external case. இது வந்து ஸ்க்ரூலெஸ். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கேஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போட்டு நம்ம டைட் பண்ணுவோம். இது வந்து ஸ்க்ரூவே தேவையில்லை. ஓகேங்களா? ஸ்க்ரூ இல்லாத casing. இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கேஸிங்குமே ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுற casing. இது வந்து ஸ்க்ரூலெஸ் casing. ஸோ ஒரு casing வாங்க போகிறீங்க அப்படின்னாலே அதோட ஸ்பீடை பார்க்கணும். டூ பாயிண்ட் ஜீரோவா த்ரீ த்ரீ பாயிண்ட் ஜீரோவா, அதேமாதிரி அந்த ஸ்க்ரூ டைப்பாக ஸ்க்ரூலெஸ் டைப்பாக. இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் கலர்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜஸ்ட்டு பட்டன் டைப் மாரி இருக்கும். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும். பேக் சைடில் நம்மளுக்கு யூஎஸ்பி போர்ட்டு, ஓகேங்களா, யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துட்றாங்க. எல்இடி இண்டிகேஷனும் இருக்குது நமக்கு. casing வந்து கனெக்ட் பண்ணி தான் இருக்கா, கனெக்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அந்த எல்இடி லைட் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் நம்மளுக்கு, கனெக்டிவிட்டி இருக்கா அப்படின்றதுக்காக. ஸோ இதை ஓப்பன் பண்ணியும் பார்த்துருவோம். இது பட்டன் ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸி தான். ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? எல்லா எல்லாமே உள்ளே நம்மளுக்கு சேட்டா போட்டு, சேட்டாவோட பவர் போட்டு, சேட்டாவோட டேட்டா போட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கான்ட்ரான், கான்ட்ரானோட த்ரீ பாயிண்ட் ஜீரோ casing இது. இதிலே மென்ஷன் பண்ணிடுவாங்க பாருங்கள். நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எஸ்எஸ்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். High speed external storage system. இதை வந்து ஒரு சிலருக்கு மொபைலுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்காங்க. மொபைல்லையும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓடிஜி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். டிவிலையும் யூஸ் பண்ணலாம். டிவிலையுமே உங்களுக்கு டிவி சப்போர்ட் பண்ணணும். ஓகேங்களா? வெறும் லேப்டாப் டெஸ்க்டாப் தான் இல்லாமல் இந்த மாதிரி டிவைசஸ்லையும் நீங்கள் மொபைல் ஆகட்டும் டிவிலையும் ஆகட்டும் தாராளமாக கனெக்ட் பண்ணலாம். லேப்டாப் டெஸ்க்டாப்பில் உங்களுக்கு எல்லா லேப்டாப் டெஸ்க்டாப்புமே சப்போர்ட் பண்ணுறோம். டிவியில் ஒரு சில டிவி தான் சப்போர்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் டிவி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். ஓகேங்களா? அதேமாதிரி மொபைல்லையும் அதேமாதிரி தான். மொபைல்லையும் உங்களுக்கு மேக்ஸிமம் மொபைல் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகிடும். பேக் சைடில் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்து, அதோட ஸ்பீடை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸிங்கன்றது மாறும். ஓகேங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு casing பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங்கு. மேக்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் மேலே கூட கேசிங்லாம் இருக்குது. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இது கூட என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துருவோம். இது பேக்கேஜிங்கே நல்லா தான் இருக்குது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி கேபிளும் நம்மளுக்கு கேசிங்கும் இது ரெண்டு மட்டும் தான் வருது. ஒரு யூசர் மேனுவல் வருது. இது வந்து full and full three point zero casing. உங்களுக்கு ஜஸ்ட்டு பேர்மனா ரொம்ப சின்ன சின்ன யூசேஜ் தான், ஸ்பீடு எனக்கு முக்கியமே இல்லை அப்படின்னா நீங்கள் டூ பாயிண்ட் ஜீரோ கேசிங்கே போகலாம். அதிகமாக நாங்கள் casing யூஸ் பண்ணுவோம், ஸோ அதனால் ஃபாஸ்ட்டாக இருக்கிற கேசிங்கே வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக த்ரீ பாயிண்ட் ஜீரோவே போயிடுங்க. பெருசாக ப்ரைஸ் டிஃப்ரென்ஸுன்றது இருக்காது. ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோகனட் பிராண்டோட டூ பாயிண்ட் ஜீரோ கேசிங்கு.
இங்கேயே நம்மளுக்கு two point five H hard டிஸ்க்குன்னு போட்டிருப்பாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ்னா அந்த லேப்டாப்போட ஹார்ட் டிஸ்க் சைஸ் தான் two point five. Three point ஃபைவ்னா என்னென்னா நம்மளுக்கு desktop hard disk size. Back சைடில் இதோட ஸ்பெசிஃபிக் இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிபி வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். U S B A to U S B A cable ஓகேங்களா. இதுவுமே full and full Black colour தான். மேக்ஸிமம் நம்மளுக்கு இதில் Black colour தான் வரும் ஓகேங்களா. ஒரு சில தான் வேறு வேறு கலரு இருக்கும். மேக்ஸிமம் நம்மளுக்கு Black colour தான் வித் பவுச்சோடவே நம்மளுக்கு வந்துடுது. உங்களுக்கு மெட்டல் தேவைப்படுது, அடிக்கடி ஏதாவது தெரியாமல் கீழே போடுவீங்க அப்படின்னா மெட்டல் டைப்பாக வாங்கிங்க. இல்லை சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னா பிளாஸ்டிக் டைப்பே நீங்கள் வாங்கினாலும் சரி. நம்மளுக்கு யூஎஸ்பி மேக்ஸிமம் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வருது யூஎஸ்பி டைப்பு தான் வருது. ஒவ்வொரு கேசிங்லேயும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷனே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமாக் பிராண்டோட ரெண்டு கேசிங்குமே டூ பாயிண்ட் ஜீரோ கேசிங்கும் இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஜீரோ கேசிங்கும் இருக்குது. ரெண்டுமே அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு இதில் ஒன்று பண்ணாலே போதும், ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம ஒரு கேசிங்கை மட்டும் அன்பாக்சிங் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்று டூ பாயிண்ட் ஜீரோ, இன்னொன்று த்ரீ பாயிண்ட் ஜீரோ. ஏன்னா ப்ரைஸ் மாறும். ப்ரைஸ் மாற சொல்ல என்னென்னா இது விலை கம்மியாக இருக்குது, இது விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த ஸ்பீடை பொறுத்து விலையும் மா விலை மாறும். மெட்டீரியல் பிளாஸ்டிக்காக மெட்டலாக அதை பொறுத்து விலை மாறும். கூட பவுச் தராங்களா இல்லையா அதை பொறுத்தும் விலை மாறும். ஸோ கூட என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோ இதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து மாறும். இது வித் ஒன் இயர் வாரண்டியோடு வருது. டூ டிபி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பேக் சைடில் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ ப்ரைஸும் நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். ஆனால் டூ பாயிண்ட் ஜீரோக்கும் த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்காது. மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்பீடு தான் முக்கியம், ஸ்பீடு தான் அத்தியாவசியம் அப்படின்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, த்ரீ பாயிண்ட் ஜீரோ வாங்கிடுங்க. அது நூறுரூவா அதிகமாக, நூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவா அதிகமாக இருந்தாலும் சரி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வாங்கிங்க, உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்பீடு வரும். இல்லை எனக்கு வந்து ரொம்ப அதிகமான யூசேஜ்லாம் கிடையாது, க கம்மியான யூசேஜ் தான், ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் டூ பாயிண்ட் ஜீரோவே வாங்கிக்கலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓடிஜியும் கொடுத்துட்றாங்க ஓகேங்களா. இந்த casing கூடயே நம்மளுக்கு ஓடிஜியும் வந்துடுது. இதை நம்ம மொபைல்லையும் கனெக்ட் பண்ணலாம். பவர் மட்டும் எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குற மாதிரி இருக்கும் மொபைலில் கனெக்ட் பண்ண சொல்ல. ஏன்னா லேப்டாப் டெஸ்க்டாப்பில் நம்மளுக்கு யூஎஸ்பி போர்ட் வந்துடும். மொபைலில் கனெக்ட் பண்ண சொல்ல மட்டும் நம்ம எக்ஸ்னா எக்ஸ்டர்னலாக பவர் ஒரு அடாப்டர் போட்டோம் இல்லை லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிட்டோம், அதுக்கடுத்து மொபைலில் கனெக்ட் பண்ணோம். கேபிளும் கொஞ்சம் ரெண்டு யூஎஸ்பி கேபிள் வர மாதிரி கனெக்ட் பண்ணோம் நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ண சொல்ல மட்டும். ஸோ அமேக்கோட இதில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்க்ரூஸு, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூ ட்ரைவரு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிள், நெக்ஸ்ட்டு ஓடிஜி. இதிலேயே ஃப்ரீயாக நம்மளுக்கு ஓடிஜி வந்துடுது. அதுக்கடுத்து பவுச்சு, பவுச்சும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது கூடயே கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு கேசிங்கோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்பீடு டூ பாயிண்ட் ஜீரோவா த்ரீ பாயிண்ட் ஜீரோவா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது மெட்டலாக பிளாஸ்டிக்கா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் பவுச் வருதா பவுச் இல்லையா. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ டைப்பா ஸ்க்ரூலெஸ் டைப்பா. இதெல்லாம் இந்த நாலை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸுன்றது மாறும். ஒரு கேசிங்கோட ப்ரைஸ் வந்து இதெல்லாம் பொறுத்து ப்ரைஸஸ் மாறும்.
உங்கள் தேவைக்கு என்ன தேவைப்படுது? ஸ்பீடு அதிகமாக தேவைப்படுதா, ஸ்பீடு கம்மியாக தேவைப்படுதா, அதிகமான யூசேஜ் பண்ணுறீங்களா இல்லை கம்மியான யூசேஜ் பண்ணுறீங்களா, அடிக்கடி வெளியே எடுத்து போவீங்களா இல்லை ஒரே இடத்துல தான் யூஸ் பண்ணுறீங்களா, ஸோ உங்களுக்கு ஏற்ற ஸ்பெசிஃபிகேஷனில் எது இருக்கோ, உங்கள் பட்ஜெட்டில் என்ன casing இருக்கோ அந்த casing வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள். WhatsApp பண்ணிங்கன்னா நம்ம இங்கேருந்து கொரியர் பண்ணி விட்ருவோம். எந்த casing தேவைப்பட்டாலும் சரி. இதை தவிர்த்து வேறு எதனா casing இருந்தாலும் நம்மளுக்கு WhatsApp பண்ணுங்கள், செக் பண்ணி அப்டேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவிஎம் பிராண்டோட கேசிங்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலர்லேயே நம்மளுக்கு வந்திருக்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி. Two point two point five SATA casing தான் இது. த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஜீரோ. பேக் சைடில் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. SATA port, small P S B, plastic, transparent, three point zero port, four T B வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் இது. ஓகேங்களா? இதுவும் அதே தான். ஸோ நம்ம கெப்பாசிட்டியை நீங்கள் பார்க்க சொல்ல ஒரு பேசிக் யூசேஜ் அப்படின்னா ஒரு ஒன் டிபிக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா கேசிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இல்லை ஒன் டிபிக்கு மேலே தான் நீங்கள் அதிகமாக ஹார்ட் டிஸ்கோ எஸ்எஸ்டியோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற கெப்பாசிட்டி எந்த கேசிங்கில் இருக்கோ அந்த மேக்ஸிமம் அதிகமாக இருக்கிற அதிகமாக கெப்பாசிட்டி சப்போர்ட் பண்ணுற கேசிங்காக வாங்கிக்கிங்க. இல்லை நீங்கள் அதிகபட்சமே ஒன் டிபிக்குள்ளே தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் எந்த casing வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு டூ டிபி ஃபோர் டிபிலாம் இருக்குது அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுற கெப்பாசிட்டி சப்போர்ட் பண்ணுற கேசிங்கை வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ கேசிங்கை பற்றி மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். இதை தவிர தான் எதனா டவுட்ஸ் இருந்தனாலும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் எதனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எதனா அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.